நண்பா, உன் வாழ்க்கை ஏன் இன்னும் மாறவில்லை என்று யோசித்ததுண்டா? கடுமையாக உழைத்தும் பணம் உன் கையில் தங்கவில்லையா? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மகாபாரதத்தில் அறத்தின் வடிவான விதுரர் இதற்கு விடை சொல்லிவிட்டார். அவர் வெறும் மந்திரி அல்ல, செல்வத்தின் ரகசியத்தை அறிந்த ஞானி. அவர் காட்டிய இந்த நான்கு பாதைகளில் நடந்தால் வறுமை உன் வீட்டு வாசலை கூட மிதிக்காது. கவனமாக கேள். முதல் ரகசியம் நீ சம்பாதிக்கும் முறையை பற்றியது. விதுரர் கூறுகிறார், யார் ஒருவன் பிறர் கண்ணீரில் தன் மாளிகையை கட்டுகிறானோ அந்த மாளிகை அவனையே புதைக்கும். இதற்கு அவர் ஒரு உதாரணம் சொல்கிறார். ஒரு மரத்தின் வேரில் விஷத்தை ஊற்றிவிட்டு அதன் பழங்களை சாப்பிட்டால் என்னவாகும்? அதுதான் அநியாயமாக சேர்க்கும் பணம். லஞ்சம் வாங்கியோ பிறரை ஏமாற்றியோ வரும் பணம் முதல் பத்து ஆண்டுகள் உன்னை ராஜாவைப் போல வைத்திருக்கும். ஆனால் பதினோராவது ஆண்டில் நீ சேர்த்த அத்தனை செல்வமும் உன்னை ஒரு பெரும் நோயில் அல்லது தீராத பழியில் தள்ளிவிட்டு போய்விடும். தர்மத்தின் வழியில் வரும் ஒரு ரூபாய் அதர்மத்தில் வரும் ஒரு கோடி ரூபாயை விட வலிமையானது. இரண்டாவது ரகசியம் உன் பணத்தை நீ யாரிடம் ஒப்படைக்கிறாய் என்பது. விதுர நீதிப்படி தகுதியற்ற ஒருவனிடம் பணத்தை கொடுப்பது சாக்கடையில் பாலை ஊற்றுவதற்குச் சமம். இங்கே தகுதி என்பது கல்வி அறிவு மட்டுமல்ல, ஒழுக்கமும் கூட. குடிப்பழக்கம் உள்ளவனிடமோ சூதாடுபவனிடமோ அல்லது எப்போதும் எதிர்மறையாக பேசுபவனிடமோ உன் முதலீட்டை செய்யாதே. அது உன் உழைப்பை அவமதிக்கும் செயல். ஒரு விவசாயி எப்படி தரமான நிலத்தில் விதையை விதைக்கிறானோ அதுபோல நீயும் அறிவாளியான மற்றும் நேர்மையான மனிதர்களிடம் மட்டுமே பணத்தை கொடுக்க வேண்டும். மூன்றாவது ரகசியம் செலவு செய்யும் கலை. பல பேர் நினைக்கிறார்கள் சிக்கனமாக இருந்தால் அவர்கள் கருமி என்று. ஆனால் விதுரர் சொல்கிறார், மழை காலத்தில் நீ சேமிக்கும் தண்ணீர்தான் கோடை காலத்தில் உன் தாகத்தை தீர்க்கும். உன்னிடம் பணம் இருக்கிறது என்பதற்காக தேவையற்ற ஆடம்பர பொருட்களை வாங்குவது உன் செல்வத்தின் தேவியை துரத்தும் செயல். ஒரு அரசன் தன் கோட்டையை பாதுகாப்பது போல நீ உன் சேமிப்பை பாதுகாக்க வேண்டும். அனாவசியமான செலவுகளை குறைப்பவன் உழைக்காமலேயே தன் வருமானத்தை பெருக்குகிறான். கடைசி மற்றும் மிக முக்கியமான ரகசியம் மனநிலை. விதுரர் சொல்கிறார், பயந்தவனுக்கு இந்த உலகத்தில் இடமில்லை. பணம் என்பது ஒரு ஆற்றல், அது தைரியமானவர்களிடம் மட்டுமே தங்கும். ஒரு தொழிலில் நஷ்டம் வந்தாலோ அல்லது பண நெருக்கடி ஏற்பட்டாலோ யார் ஒருவர் பதறாமல் நிதானமாக யோசிக்கிறாரோ அவரிடம் செல்வம் மீண்டும் தானாக வந்து சேரும். எப்போதும் என்னிடம் பணம் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பவன் தரித்திரத்தை தன் வீட்டிற்கு தானே அழைக்கிறான்.
என்னால் முடியும், என்னிடம் செல்வம் பெருகுகிறது என்ற நேர்மறை எண்ணமும் அதற்கேற்ற திட்டமிடலும் இருப்பவன் எங்கு சென்றாலும் வெற்றி பெறுவான். இந்த நான்கு விதிகளை வெறும் பேச்சாக கேட்காதே, உன் வாழ்க்கையின் சட்டமாக மாற்று. மகா மந்திரி விதுரர் காட்டிய இந்த வழியில் நீ நடந்தால் இன்று நீ இருக்கும் நிலை மாறும், உன் தலைமுறையே செழிக்கும். இது போன்ற வாழ்வியல் உண்மைகளை தொடர்ந்து கேட்க நமது சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய். உன் மாற்றத்திற்கான முதல் அடி இதுவாக இருக்கட்டும்.